ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான ஸ்லேப்பி மீன் குழம்பு எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மீனை நல்லா ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கடாயை எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் நல்லா வந்து செவந்தோடனே வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா செவந்து வர அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை மூடி தேங்காய், 10 சின்ன வெங்காயம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி குழம்புல சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் மீன்லாம் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. அவ்வளோதான், மீன் குழம்பும் தயார். மீனும் வெந்துருச்சு. வாங்க சாப்பிட்லாம்.